இன்றைய விடுதலையில் பல்வேறு செய்திகள் இடம் பிடித்திருக்கின்றன. நேற்றைக்கு தமிழ்நாடு சட்டமன்றத்தில் 2026 2027ஆம் ஆண்டுக்கான இடைக்கால நிதிநிலை அறிக்கை பட்ஜெட்டை நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு அவர்களால் தாக்கல் செய்யப்பட்டது. நிதி அமைச்சரின் 142 நிமிட அயராத உரை எப்படி நீண்ட ஒன்றோ அதுபோல இடைக்கால பட்ஜெட் என்று பெயர் இருந்தாலும் அது ஒரு வியக்கத்தக்க புதுமையான திராவிட மாடல் ஆட்சியின் சாதனை குவியல் பட்டியலாகவே பரிமளித்துள்ளது என்று dravidar kazhagam தலைவர் ஆசிரியர் கி.வீரமணி அவர்கள் அறிக்கை விடுத்திருக்கிறார். மத கலவரத்தை தூண்டுவதற்கு பல்வேறு வழிமுறைகளை கையாள்வார்கள். குறிப்பாக பார்ப்பனர்கள் எவ்வித எல்லைக்கும் செல்வார்கள். அது தொடர்பாக ஒரு மட்டரக அரசியல் ஈடுபட்ட பார்ப்பனர்களை குறித்து தான் இன்றைக்கு விடுதலை தலையங்கம் வெளிவந்திருக்கிறது. இந்தியா அமெரிக்கா இடையிலான ஒப்பந்தத்தில் பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான மத்திய அரசு வெளியுறவு கொள்கையில் ஏற்றுக்கொள்ள இயலாத வகையில் சமரசம் செய்திருப்பதாக நாடாளுமன்ற உறுப்பினர் கபில் சிபல் விமர்சித்திருக்கிறார். அந்நாள் இந்நாளில் பார்ப்பனர் அல்லாத மாணவர்களின் கல்வி மற்றும் சமூக முன்னேற்றத்திற்காக தன் வாழ்நாளை அர்ப்பணித்த டாக்டர் சி. நடேசனார் அவர்களின் மறைவு நாள் இன்று. டாக்டர் சி. நடேசனார் அவர்கள் 1937 பிப்ரவரி 18ஆம் தேதி அன்று இயற்கை எய்தினார். அவரது மறைவு குறித்து தந்தை பெரியார் அவர்கள் குறிப்பிடுகிறார். நடேசன் நலிவால் சென்னை நகரத்தில் பார்ப்பனர் அல்லாத மக்கள் முன்னேற்ற விஷயத்தில் உண்மையான பற்றும் கவலையும் இருந்த மக்களின் தலைவர் குலாத்தில் முதன்மையானவர் மறைந்து விட்டார் என்று குறிப்பிட்டிருக்கிறார். பாட்னாவில் நீட் தேர்வுக்கு தயாரான மாணவி ஒருவர் தற்கொலை செய்து கொண்டார். இந்த வழக்கு குறித்து விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் நீட் தேர்வர்களின் தற்கொலை மரணத்தை நாம் இயல்பாக்கி விட்டோம் என்று நடிகை டாப்ஸி கருத்து தெரிவித்திருக்கிறார்.